வணக்கங்க. மூணு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து Sivagiri cattle farm YouTube channel ஷார்ட்ஸில் மூன்று விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செய்யலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஏழு மாதங்களான சுழி சுத்தமான நல்ல சூட்டிப்பான காங்கேயம் மயிலை காளை கன்றுங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. வால் இறக்கம் இருக்குதுங்க. தாடை அளவான தாடை, கண் நல்ல சூட்டிப்பான காளை கண்ணுங்க. விற்பனை விலை பதினான்காயிரம் ரூபாய்ங்க. காங்கேயத்தில் ஒரு மயில காளை கன்று வேணும், ஏழு மாதத்த கன்று நார்மல் பட்ஜெட்டில் வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். வண்டி, உழவு, ரேஸு இந்த மாதிரியான பயன்பாடுகளுக்கு ஏற்ற தெளிவான காளை கன்று. மறக்காமல் நம்மளுடைய YouTube channel Sivagiri cattle farm subscribe பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ குறித்த நேரத்தில் உங்கள் ஃபோன் நோட்டிஃபிகேஷனாக வரும். தரமான கன்றுகள் வாங்கணும் அப்படின்னா நாள்தோறும் நம்ம விற்பனை பதிவுகள் வந்து போட்டுகிட்டே வர்றோங்க. இன்ஸ்டா, ஃபேஸ்புக்லேயும் போடுறோம், யூடியூப்லேயும் பதிவுகளாக போடுறோங்க. எதில் பார்க்குறீங்கனாலும் நீங்கள் பார்த்துட்டு அந்த விளக்கம் திருப்தியாக இருந்தால் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இன்னொரு குவாலிட்டியான ஒரு காளை கன்றுங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா இதற்கும் ஏழு மாதம்தான் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. பயங்கர சுறுசுறுப்புங்க கன்று. அவிழ்த்து ஒற்றை கயிற்றுல பிடிக்க முடியாது, அந்தளவுக்கு ஒரு சூட்டிப்பான காளைக்கன்று. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. பால் வ தாய்மாடு மறந்துடுச்சுங்க. தவிடு தான் வச்சிட்ருக்குறோம். நம்மகிட்ட வந்தே பத்து நாள் ஆகுது. கன்று பாருங்கள், பத்து நாள் ஆயுமே ஒரு துளியோடு இளைக்காமல் நல்ல குவாலிட்டியாக இருக்குதுங்க. இந்த சூட்டிப்பான காங்கை மயிலை காளை கன்றினுடைய விற்பனை விலை பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க. இதையும் நீங்கள் வண்டி, உழவு, ரேஸு, இனவிருத்தி, ஜல்லிக்கட்டு எதுக்கு வேணாலும் தயார் தயார் பண்ணலாம். கன்று அவ்வளோ ஒரு குவாலிட்டியான காளைக்கன்று. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க. கன்று நல்லா அச்சில் விழுந்த மாதிரி நல்ல சூட்டிப்பான கன்றுங்க. எல்லாத்துக்கும் ஒரே என்ன பயன்பாடாக இருந்தாலும் அதற்கு இந்த ஒரு கன்றை வச்சு நம்ம அதுக்கேற்ற மாதிரி தயார் பண்ணிக்கலாமுங்க. இந்த தரத்தில் வாங்கி உங்கள் பக்குவத்துக்கு ஏற்றவாறு உங்களுடைய தேவைக்கு ஏற்றவாறு நீங்கள் தயார் பண்ணிங்கன்னா நாளைக்கு நல்ல மாடாக வந்து சேருங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து நல்ல திமிழமைப்பு இருக்கக்கூடிய ஒரு காங்கேயம் செவலை கன்று மாடுங்க. கன்று ஈனி மூன்று நாட்கள் ஆகுதுங்க. செவலை கன்று, காளைக்கன்று, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு காலையில் மூணு, சாயங்காலம் ரெண்டு, அஞ்சு லிட்டர் பால் வருங்க. மாடு கன்று ரெண்டு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. குவாலிட்டியான காங்கேயம் மாடு வேணும், அருமையான காளைக்கண்ணோட கால் அணைக்காமல் அதிக கறவைத்திறனில் வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. ஈத்து மூணாம் ஈத்து, கன்று காளைக்கன்று, ஈனி மூணு நாள் ஆகுது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு மூணு ரெண்டு அஞ்சு வரைக்கும் கறக்கலாம். கால் அணைக்க வேண்டியதில்லை. ரெண்டு சுழி சுத்தம். விற்பனை விலை அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. தெளிவான காங்கேய மாடு கன்றுகள் வேணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நாள்தோறும் பதிவுகள் போட்டுட்டு வந்துட்ருக்குறோம். பதிவுலேயே விளக்கம், தொலைபேசி எண் எல்லாமே தெளிவாக கொடுத்துட்றோங்க. நன்றிங்க.